வணக்கம். திருச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரிலிருந்து சந்தித்த மிக முக்கிய புள்ளி திருச்சியில் பிரதமர் Modi.
அதிர்ச்சியில்
அப்படி இன்றைய தினம் திருச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த அந்த மிக முக்கிய புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் திருச்சியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை மிக முக்கிய புள்ளி ஒருவர் நேரில் வந்து சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இன்றைய அதாவது
அதாவது தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
அதன்படி
அதன்படி ஒரு பக்கம் கட்சி பணிகள், மற்றொரு பக்கம் அரசு பணிகள் என தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறார். முக்கியமாக வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை கண்டிப்பாக மேற்கொண்டு வருகிறார் முதலமைச்சர் Stalin.
அந்த வகையில்
வகையில் இந்த வாரம் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
இதற்காக
நேற்று இரவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திருச்சி மாவட்டத்திற்கு வருகை புரிந்தார்.
நேற்றிரவு
திருச்சி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு திருச்சி விமான நிலையத்தில் திமுக சார்பில் மிகுந்த உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து நேற்று இரவு திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் அருகே உள்ள சுற்றுலா மாளிகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்கி ஓய்வெடுத்தார்.
பின்னர்
இன்று காலையிலிருந்து திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார்.
இதற்கிடையேதான்
தான் திருச்சி சுற்றுலா மாளிகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்கியிருந்த போது இரவு இலங்கை நாட்டின் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி தலைவரும் கண்டி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ரவூப் ஹக்கீம் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார்.
நேற்று இந்த ஒரு சந்திப்பு
சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
நேற்றைய தினம் விமானம் மூலம் திருச்சிக்கு வந்த இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினரான ரவூப் ஹக்கீம் அவர்கள் நேற்று பிற்பகல் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அப்போது
இந்தியா இலங்கை மீனவர்களின் நலனுக்காக மீனவர் கார்ப்பரேஷன் அமைப்பது குறித்து இலங்கை நாடாளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தும் என்று அக்கட்சியின் தலைவர் ரவூப் ஹக்கீம் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இதனைத் தொடர்ந்து
தான் நேற்றைய தினம் திருச்சிக்கு வருகை புரிந்திருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களை உள்ள சுற்றுலா மலைக்கு நேரில் சென்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி தலைவரும் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம் அவர்கள் சந்தித்திருக்கிறார்.
திருச்சியில் உள்ள இந்த
சந்திப்பின் போதும் இந்தியா இலங்கை மீனவர்களின் நலன்கள் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ரவூப் ஹக்கீம் அவர்களும் உரையாடி கொண்டதாக கூறப்படுகிறது.
மேலும்
இரண்டு தலைவர்களும் பரஸ்பர நலன் விசாரித்துக் கொண்டதோடு இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையேயான மக்கள் உறவுகள் மற்றும் கலாச்சார உறவுகள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
இதற்கிடையே
நேற்றைய தினம் இலங்கை நாட்டின் முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினரும் முக்கிய கட்சியின் தலைவருமான ரவூப் ஹக்கீம் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசியிருப்பது தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் அரசியல் கட்சியினரின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சரான mk Stalin அவர்களை பொறுத்தவரை ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தாலும் கூட வந்துள்ள பல்வேறு முன்னோடி திட்டங்கள் மூலம் இந்தியா மட்டுமின்றி பல்வேறு உலக நாடுகளிலும் பிரபலமானவராக அறியப்படுகிறார்.
அவர் கொண்டு வந்துள்ள அந்த வகையில்
நேற்றைய தினம் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள திருச்சி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி தலைவரும் கண்டி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ரவூப் ஹக்கீம் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.